Hi friends, welcome to my channel. பாருங்கள், ஆர்கன்ஸா ரிப்பன் வந்து நான் ஒன் மீட்டர் எடுத்திருக்கேன். இந்த ரிப்பனை வச்சு நம்ம வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து அழகான brooches design வந்து எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ப்ரூச்சுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் வந்து நம்ம மேக் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் ஒன் மீட்டர் ரிப்பன் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒயிட் கலர் த்ரெட் எடுத்து அந்த ஊசியில் நூலை கோர்த்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போது இந்த மாதிரி ஒரு ரிப்பனை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சிக்ஸாக் டிசைன் பண்ணுற மாதிரி அந்த ஊசியை உள்ளே விட்டு விட்டு நம்ம நம்ம ஜிக்ஸாக் மாடலில் நம்ம பண்ணிகிட்டே வரணும். இது எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சம் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அழகான ஒரு குட்டி ஃப்ளவர் கிடைக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து ப்ளவுஸில் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் ஜிக்ஸாக் மாடலில் பண்ணிவிட்டு அந்த நூலை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பிடிச்சி இந்த மாதிரி இழுத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த ஃப்ளவர் டிசைன் வந்து ஓரளவு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி ஒன் மீட்டர் ஃபுல்லாகவே நம்ம வந்து பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கரெக்டான சைஸ் வந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிடணும். இது மாதிரி பண்ணிகிட்டே வரணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் விளக்கி விளக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளவர் ஷேப்புக்கு வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த எண்டுலேயும் வந்து நூல் விட்டுருந்தோம் இல்லைங்களா, ரெண்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் லூஸ் விட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், இப்படி வச்சிங்கன்னா இந்த மாதிரி மாடலில் ஃப்ளவர் வரும் உங்களுக்கு. அழகாக ஒரு கம்ப்ளீட்டான குட்டி ஃப்ளவர் வந்துச்சு. இப்போ இதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு இன்னொரு ஃப்ளவர் ஒன்று நம்ம பண்ணணும். ஸோ இது ஒன் மீட்டருக்கான ஃப்ளவரு. இன்னும் ஒரு ஆஃப் மீட்டரில் நம்ம ஒரு குட்டி ஃப்ளவர் எடுக்கிறோம். ஒரு ஆஃப் மீட்டரு. ஸோ இதுலேயும் இதையும் அதே மாதிரி பண்ணிவிட்டு ஒரு குட்டி ஃப்ளவர் ஒன்று நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சி. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்கோம் அந்த ப்ளவுஸில். இப்போ பாருங்கள், ரெண்டு ஃப்ளவர் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளவர் வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் மே அந்த பூவோட சைடில் வச்சு நம்ம அழகாக நம்ம ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், இது ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் இதை ஆரி நீடிலாலாம் ஸ்டிச் பண்ண முடியாது. இந்த மாதிரி நார்மல் நூல் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஏற்ற ஷேப் வந்து அப்படியே அழகாக கிடைக்கும். இந்த பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸிங்க. ஸோ இது வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்றலாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு முறை இதை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறைய brooches ஒர்க் வந்து என்னோடய வீடியோஸில் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து அந்த மாதிரி நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் இன்னும் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த மாதிரி brooches உங்களுக்காக நான் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அழகான ஃப்ளவர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ உள்ளே வந்து பிங்க் கலர் ஒரு கிறிஸ்டலும் ஒரு வந்து ஒயிட் கலர் பீடும் வந்து நான் போட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சிக்ஸ் பீட்ஸ் வந்து உள்ளே வந்து நம்ம இன்செர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆரி ஒர்க்கை விட இந்த மாதிரி brooches ஒர்க் வந்து ப்ளவுஸில் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி பண்ணணுன்னாக்க கண்டிப்பாக என்னோடய வீடியோஸை பார்த்து நீங்கள் வந்து உங்களோட ப்ளவுஸில் வந்து நீங்கள் அழகாக நீங்கள் வந்து brooches work பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃப்ளவர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சைடில் வந்து ஒரு ஒயிட் கலர் பீட்ஸ் வச்சு ஒரு லீஃப் மாதிரி ஒரு டிசைனை வந்து குட்டியாக நம்ம வந்து போட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த ப்ரூச்சை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ள ப்ரூச் வந்து நான் ப்ளவுஸில் தான் போட்டிருக்கேன். இந்த ப்ரூச் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். க கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நல்லா இருந்துச்சுனாக்கா. Thank you friends, thank you for வாட்சிங்.